யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் போடுற பணம் எப்படியெல்லாம் கூத்தடிக்க உதவுது நல்லா பாருங்கள். வசூல் நடந்து முடிஞ்சது. இப்போ வந்து கூத்தடிக்க கிளம்பியாச்சு. அப்போ நேற்று லைவ்ல வந்து அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தனியாக ஏதாவது ஒரு குடிசை கிடைச்சா கூட போதுமா. இப்படி தான் போன வாட்டம் அந்த பசங்க வந்தப்போ இதே மாதிரி தான் ஒரு நாடகத்தை போட்டுட்டு போய் அந்த பசங்களை விட்டுட்டு போய் கூத்தடிச்சிட்டு வந்தாங்க. இம்மா இம்மா அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இது வந்து மக்கள் இதுக்கு வந்து நீங்கள் போட்ட பணம் இதுதான் காரணம். அப்புறம் அந்த பையன்களுக்கு ஃபீஸ் கிட்ட வந்து இருபதாயிரம் ரூபாய் நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இருபதாயிரம் ரூபாய் அந்த பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு எடுக்கிறதுக்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ கூத்தடிக்க போகிறீங்களா, அதுக்காகிற செலவு அதெல்லாம் உனக்கு வந்து பெரிய விஷயமா தெரியலையா? ம் அந்த பசங்களை நீ என்னைக்காவது பிள்ளையா பார்த்துருக்கியா? இப்போ கூட சொல்லுது எப்போ பார்த்தாலும் இதுங்க வந்தாலே எனக்கு வந்து என் பொழப்பு கெட்டு போயிடுது. நீ பணம் யாருக்காக சம்பாதிக்கிற, எதுக்கு சம்பாதிக்கிற? குழந்தைங்களை விட உனக்கு அப்படிதான் பணம் பெருசா? நீ வந்து பணம் வீடியோ போடுறதுங்கிறத சொல்லலை, உன்னோட ப்ரைவேசி கெட்டு போகுது. அப்புறம் சொல்கிற குழந்தைங்கள வந்து அந்த ஆள் படுத்திருக்க ரூமில் படுக்க வச்சா அந்த ஆளுக்கு வந்து இதாக இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக படுக்க வச்சேன். நீலாம் ஒரு தாயின்னு சொல்கிறதுக்கு உனக்கு அருகதை இருக்கா? ஏன் அந்த ஆளை அந்த ரூமில் படுத்துட்டு நீ குழந்தைங்க கூட படுத்தானே? நீ எந்த விதத்தில் தாயின்னு சொல்கிற? நீ பிள்ளை பத்தினு எந்த விதத்தில் சொல்கிற? என்னைக்காவது ஒரு குழந்தைங்களுக்கு நல்ல தாயாக நடந்திருக்கியா? இதையும் வந்து மீடியாவில் வந்து சொல்கிறா. அப்புறம் வந்து அவங்க அம்மா வந்து வந்தாங்களாம், வந்து இருந்தாங்களாம், உன் தேவைக்குன்னு உன் அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சுக்கிட்டா. அப்புறம் வந்து இவங்க வந்து அங்கே என்கொயரிக்கு போனது வந்து யாருக்குமே தெரியாதாம். இவங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் சொன்னாங்களாம். ஏன் மீடியாலேயே உன் இதான் நாடிச்சேன், நியூஸ் வரைக்கும் வந்துச்சு. அப்போல்லாம் உங்கள் தெருவில் யாருக்கும் தெரியலையா? அவங்க அம்மா சொல்லி தான் தெரிஞ்சிச்சா? எப்படியெல்லாம் பேசுது பாருங்க அந்த பொம்பளை. அதுவே அசிங்கப்பட்டு நியூஸ் சேனல் அவ்வளோத்துலேயும் வந்து அவ்வளோ கேவலப்பட்டாங்க. அதில் யாருக்குமே தெரியலையா, அதில் இவங்களுக்கு அசிங்கமாகலையா? அவங்க அம்மா சொல்லி தான் தெரிஞ்சிச்சான். அவங்க தேவை முடிஞ்சதும் அவங்க அம்மா, அதாவது ஒரு தாய்க்கு நல்ல மகளாகவும் இல்லை, பெத்த பிள்ளைங்களுக்கு நல்ல தாயாகவும் இல்லை, நீ வந்து புருஷனுக்கு நல்ல மனைவியாகவும் இல்லை. ஆக மொத்தத்தில் நீ வந்து ஒரு பொம்பளையாவே இல்லை. சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு இதில் வந்து உட்காந்துக்கிட்டு நீ வந்து ஒரே ஆபாசத்தை பரப்புறது, மக்களுக்கு வந்து தவறான எடுத்துக்காட்டாக இருக்கிறது, அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது, அடுத்தவங்க புருஷனை வச்சுக்கிட்டு நீ வந்து இந்த கூத்தடிக்கிறது, இதுதான் உனக்கு தெரிஞ்சுது. இதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் நீ போவ. அப்புறம் வந்து இவங்க வந்து இப்போ சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணுமா, இவங்க வந்து திறமையை காட்டணுமா? என்ன திறமைமா உனக்கு இருக்குது? என்ன திறமை உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்குது? அந்த ஆள் வந்து இன்னொருத்தன் பொண்டாட்டியே வச்சுக்கிட்டு இருக்கா, நீ வந்து இன்னொருத்தி புருஷனை வச்சுருக்க. இதை தானே உங்கள் திறமை. மீடியாவில் வந்துட்டு அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. அவள் பொண்டாட்டி அப்படி பேசுகிறா, இவன் பொண்டாட்டி இப்படி பேசுகிறான்ட்டு அதையும் வெக்கம் இல்லாமல் மக்களுக்கு வந்து நாங்கள் எப்படி அடுத்தவங்க பொ பொண்டாட்டியை வச்சுருக்கோம், அடுத்தவங்க புருஷனை வச்சுருக்கோம்னு பேசிக்கிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் பண்ணின தொழில், நீ பண்ண அந்த தொழிலில் தான் உன் வாயிலேருந்து வர்றது ஃபுல்லாகவே போகிறது வர்றது இதுதான் வருது. இதுதான் உன் திறமை. வேறு என்ன திறமை உனக்கு இருக்குது? ஆ அந்த ஆளுக்கு உன்னை எப்படி இங்கே பாருங்க, இந்த அம்மா போகிற இடம்லாம் பின்னாடியே போயிட்டு இவங்க தான் டம்மி பாவா, இவங்க தான் டம்மி பாவா, இவங்க தான் டம்மி பாவான்ட்டு உன்னை உன் புகழ பரப்புறது அந்த ஆளுக்கு புரோக்கர் தொழில தான். புரோக்கர் தொழில் பார்க்குறது அந்த ஆளுக்கு வேலை. இதுதான் உங்களோட தனித்திறமை. வேறு என்ன திறமை உங்களுக்கு இருக்குது? ம் அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி தான் இந்த அம்மா சொன்னாங்க, சினிமா இதுக்குள்ளே போனோம்னா என்னை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்றாங்க, அதனால இவர் வந்து என்னை விடாமல் பொத்தி பொத்தி வச்சுருக்காரு அப்படி சொன்னீங்க. இப்போ மட்டும் எப்படி போகிறீங்க? அப்போ அவர் வந்து புரோக்கர் வேலை பார்க்குறதுக்கு ரெடி ஆகிட்டாரா? இல்லை எல்லாத்துக்கும் தயாராக தான் போகிறீங்களா? இவங்க வந்து எல்லாரும் பார்க்குறாங்களா? இவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் தெரியுமா? ஆமாம் தெரியும். அதான் மாதத்துக்கு நாலு நேரம் நியூஸில் வரீங்களே ஒரே சர்ச்சையில், அப்புறம் எப்படி தெரியாமல் இருக்கும்? இவங்க வந்து சொல்கிறாங்க சர்ச்சையாகி சர்ச்சையாகி தான் நான் வந்து ஃபெமிலியரானேன். ஃபெமிலியரா? ஃபெமிலியர்னா என்ன அர்த்தம்? அது வந்து என் என் அதெல்லாம் ஃபெமிலியருங்கிறதுக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? முத ஆ ஃபெமிலியருங்கிற வார்த்தையே முத வந்து இதாகி போச்சு உன்னால். எப்போ பாரு நான் பெரிய ஃபெமிலியர் ஃபெமிலியர் ஃபெமிலியர். யாராவது உன்னை மதிக்காங்களா? யாராவது உன்னை ஒரு ஒரு மனுஷியை பார்க்குற மாதிரியாவது பார்க்குறாங்களா? நீ தான் சொல்லிட்டல இல்லை நான் ஃபெமிலியர் ஃபெமிலியர்ன்ட்டு. அந்த ஆளு உன்னை கூட்டு போகிற இடம்லாம் அந்த ஆளு தான் உன்னை ப்ரொமோட் பண்ணுறாரு. இவங்க தான் டம்மி பாவா தெரியுமா உங்களுக்கு? யூடியூப்பில் வருவாங்க டம்மி பாவா இவங்க தான் இவங்க தான். அந்த ஆளு தான் பின்னாடி வந்து உன்னை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு. வேறு யாருக்கும் ஒன்றும் தெரிய போகிறது கிடையாது. அப்புறம் வந்து முருகரை நம்பி போனாங்களாம், ஒரு காரியத்தில் வெற்றியாச்சாம். அதாவது பொறுமையாக இருந்து வந்தாங்களாம். பொறுமையாக இருந்து வந்தேன்னு சொல்லாதம்மா, கா எல்லார் காலையும் பிடிச்சி அழுதது மறந்து போயிடாத. ஒருத்தர் காலை விடாம எல்லார் காலையும் பிடிச்சி அழுதுருக்கா. அவங்க வந்து சரி பாவம் இறக்கப்பட்டு ரெண்டு பசங்களுக்காகன்னு விட்டாங்க. அதை வந்து இப்போ எப்படி சொல்கிறாங்க பாருங்க, இவங்க சாதிச்ச மாதிரி. ஆனால் இந்த வாயினால தான் நீ கெட்டு நாசமாக போப்ப. அது மட்டும் பாரு. அங்கே போயிட்டு எல்லார் காலையும் பிடிச்சி மன்னிச்சிருங்க என் குழந்தைங்களுக்காக பாருங்கன்ட்டு நின்று அழுதுருக்கா. கண்ணீர் விட்டு என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்ட்டு எல்லார் காலையும் பிடிச்சி அழுதுட்டு காலில் விழுந்தேன்னு சொல்லலை, பொறுமையாக இருந்து சாதிச்சு வந்துட்டாங்களா இவங்க. சாதிச்சு சாதிச்சு அவங்க ஏதோ இறக்கம் இருக்க போய் ஒன்று விட்டுட்டாங்க. நீ அதை வச்சுட்டு நீ இப்போ இந்த ஆட்டம் போடுற பாரு, நான் சாதிச்சு வந்துட்டேன் சாதிச்சு வந்துட்டேன் சாதிச்சு வந்துட்டேன். என்னத்தை சாதிச்சு வந்தால் காலில் விழுந்துட்டு வந்தது தான் உன்னோட சாதனை. இதுக்கு நீ வந்து உள்ளேயே போயிருந்திருக்கலாம் மொத்தத்தில்.
உள்ளே போகிறத விட பெரிய தண்டனை உனக்கு இதுதான். அதையே நீ பெருமையாக பேசுகிற பாரு. நான் வந்து சாதிச்சுட்டு வந்து சாதிச்சுட்டு வந்தேன். காலில் விழுறது, ஒருத்தர் காலை பிடிச்சி உயிர் வாழணுங்கிற ஒரு வாழ்க்கை உனக்கு. இதை வந்து நீ பெரிய சாதனையாக வேற பேசுகிற. அப்ப நீ எப்படி இருப்பா பாரு. இப்படி பேசி தான் அந்த அந்த சாதனை அவங்கள பேசி தான் உள்ளே போ உள்ளே போகிற மாதிரி வந்துச்சு. அடுத்து அந்த ஆள் சொல்கிறாரு, நீ வந்து உன்னால தான் இப்போ அவ அவ அவங்க வந்து இப்போ தெரிய தெரியுறாங்களாம், இவங்க பேசி தான் அவங்க தெரியுறாங்களாம். அப்படியா? ம். அப்புறம் அவங்க பே நீ பேசி தெரிய வச்சாலும் காலில் விழ வச்சது யாரு? உன் காலில் வந்து யாரும் விழலைல்ல, நீ தானே அவங்க இடத்துக்கு போய் அவங்க அந்த கிராமத்து காலிலே போய் விழுந்திருக்க. ஆ அப்போ யார் இதில் இது சொல்லு? ம் இவங்க பேசி வந்து தெரிய வச்சாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க வா இவங்க அவங்க தான் இந்த இதில் ரொம்ப இதாக இருந்தாங்களாம். இவங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள ஓரம் கட்டிட்டாங்களாம். இவங்க வந்து என்னத்தை ஓதங்க ஓரங்கட்டி இதில் வந்தா ஓரங்கட்டுறியோ ஓரங்கட்டலையோ அவங்க குடும்பத்தோடு இருக்காங்கல்ல, ஃபேமிலியோடு இருக்காங்கல்ல, ம் குடும்பத்துக்காக எல்லாம் பார்க்குறாங்கல்ல. உன்னை விட இப்போ யார் டாப்பில் இருக்கா? அவங்க வீடு கட்டி அவங்க ஃபேமிலி சந்தோஷமாக இருக்காங்க. உனக்கு இதில் ஏதாவது ஒன்று இருக்கா? அவங்க குடும்பம்ன்ட்டு எத்தனை படம் நடிச்சிட்டாங்க. நீ உன்னால் ஒரு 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 இதில் ஒரு சீரியலுக்காவது உன்னால் போக முடியுதா? ஏன்னா உன்னோட லட்சணம் அதுதான். நீ எந்த தொழில் பார்த்தியோ அது வந்து நீ சொல்கிறது உண்மைதான், எல்லாத்துக்கும் தெரியதான் செய்யும். உன்னை கூப்பிட்டு வச்சுட்டு நீ அங்கேயே இப்படி பேசி அதுலேயே சிக்கலை இழுப்பானு சொல்லி தான் உன்னெல்லாம் யாரும் தேடுறது கூட கிடையாது. நீ எல்லாம் அவங்கெல்லாம் போட்டி போடாத, சரியா? ஆயிரம் தான் இருந்தாலும் என்னதான் ஆடினாலும் பாடினாலும் அவங்க குடும்பம் அவங்க ஃபேமிலின்னு இருக்காங்க. அடுத்தவ புருஷன் கூட இல்லை. அந்த ஒரு தகுதி போதும், சரியா? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு குடும்பத்தை கலைச்சி ஒரு குடும்பத்தை கெடுத்து ஒரு குடும்பத்து பாவத்தில் விழுந்து நீ வந்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க. நீ எல்லாம் அதை பேசலாமா சொல்லு? உனக்கு பேசுறதுக்கு முதல் என்ன தகுதி இருக்கு அடுத்தவங்களை பேசுறதுக்கு? ஆ இப்போதான் காலை அது அந்த ஆள் வாயை விட்டோடனே இந்த அம்மா அப்படியே மழுப்புறாங்க. ஆஹா, ஜெயில் கண்ணுக்கு வந்துட்டு போகுது. அந்த அதுக்கப்புறம் வந்து என் மனைவி கிட்ட வந்து நான் வந்து பப்பு விட போகிறேன்னா, அப்படியா? அன்னைக்கு தான் சொன்னா ஏதோ பப்பு வந்து நீ வந்து தொடவே கூடாது, பப்பு என் பிள்ளை நான் தான் வச்சுருப்பேன் நீ தான் சொன்னா. இப்போ எப்படி மனைவி வந்தாங்க, இப்போ எப்படி நீ இதுங்கிற? இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இவங்க வந்து ஊர் சுத்த கிளம்பியாச்சு. அதனால வந்து அதை விடுறதுக்கு இப்போ இப்போ வந்து வழி வேணுமா? அதனால இப்போ யாருக்கிட்டையும் சொல்லாமல் கொண்டு விட்டா அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டர்ஸ் குறைஞ்சிருவாங்க, அவங்களோட இது இதாயிரும்னு சொல்லி இவர் வந்து வீடியோ மூலமாக அப்படியே சொல்கிறாராம். ம் இனிமே என்ன ஆகும்? அப்படியே மெதுவாக போய் விட்டுருவாரா? உடனே அந்தம்மா வீடியோ போடுவாங்க. எல்லாரும் கேட்பாங்களா? ஒன்று என்ன பண்ணுறது, நான் வந்து வேணான்னு தான் சொன்னேன், அந்த அம்மா அனுப்பி விட்ருவாங்க, வாங்கி வச்சுட்டு அனுப்பி விட்ருவாங்க. சரி போயிட்டு வாங்க, நல்லா சுற்றிட்டு வாங்க அப்படி சொல்லி வாங்கி வச்சுட்டு அனுப்பி விட்ருவாங்க. விட்டுட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு நான் என்ன பண்ணுறது, இப்படி சொல்கிறாரு, என்னை ஏமாத்துறாருன்னு அழுது ஒரு ட்ராமா பண்ணுவாங்க. உடனே எல்லாரும் ஐயோ அப்படிதான் அந்த அம்மா பாவம், எல்லாரும் ஏமாற்ற தான் செய்கிறாங்க, பாவம் பாவம்னு மனசை விட்டுருவாங்க. சரி இப்போ இருந்துட்டு போகுது அப்படி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் வந்த உடனே மறுபடியும் அவங்க கண்டென்ட்டை போடுவாங்க.
மறுபடியும் மக்கள் ஏமாந்து பார்த்துட்டே இருங்க. இது வந்து தொடர்ந்துட்டே தான் போகும். இது ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, இது திருப்பி திருப்பி நடந்தாலும் நீங்கள் யாரும் மாற போகிறது கிடையாது. நீங்கள் வந்து திரும்ப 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 அந்த இதையில தான், அதாவது நம்மளாம் நம்பிக்கை வைக்கலாம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசுறதுல, ஒருத்தவங்க செய்கிற செயல்லையே அவங்களோட உண்மை இது வந்து தெரியும். இவ்வளோ நாள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனாலும் உங்களை வந்து உங்களால் அதுலேருந்து வர முடியல. ஏன்னா கண்மூடித்தனமாக ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சு சப்போர்ட் பண்ணுறீங்க. அது வந்து உங்களோட இது. அதுக்காண்டி ரொம்ப ஒரு ரொம்ப அதிகபட்சமாக போய் எது வேணால் பண்ணலாம், எவ்வளோ வேணால் கொடுத்து பார்க்கலாம், எவ்வளோ வேணால் இவங்களுக்கு பண்ணலாம், அந்த அளவுக்குலாம் போகாதீங்க. ஏன்னா அது ஒரு நல்லவங்களுக்கு பண்ணுங்க, ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு பண்ணுங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு பண்ணாதீங்க. வேணா பாருங்க, இன்னும் அதை கொண்டு அவங்கக்கிட்ட கொண்டு விட்டுட்டு போவாங்க. அவங்க வந்து அழுது ஒரு ட்ராமா பண்ணுவாங்க பாருங்க. இதுதான் நடக்க போகுது. ஆக மொத்தத்தில் மூணு பேரும் சேர்ந்து இந்த அம்மா வந்து அனுப்பி விட்ருவாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன்னு அனுப்பி விட்ருவாங்க. விட்டுட்டு வந்துட்டு என்னை விட்டுட்டு இப்படி போயிட்டான், அவங்க அங்கே கும்மாளம் அடிக்க போயிட்டான், கூத்தடிக்க போயிட்டான்ட்டு இங்கே வந்து கண்டென்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பு. இன்னொன்று, இந்த வாழ்க்கைலாம் ஒரு வாழ்க்கையாக நீங்களே யோசிச்சு பாருங்கள் ஃபஸ்ட்டில். இந்த மாதிரி குழந்தைங்க வேண்டாம், கணவர் வேண்டாம், நீ அடுத்தவங்க அடுத்தவன் அவன் யார் முத ஒரு கொஞ்ச நம்ம பெத்த பிள்ளைங்களோட நம்மளுக்கு இதெல்லாம் பெருசானு நீ நினச்சிருந்தீன்னா நீ இந்த அளவுக்கு இதுங்க மாட்டா. கேவலம் பணத்துக்காகவும் வீட்டுக்காகவும் உன் சந்தோஷத்துக்காகவும் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக குழந்தைகளை கூட ஒரு பெருசாக நினைக்காம நீ இருக்கான்னா நீ வந்து ஒரு பொம்பளை ஜென்மத்துக்கே நீ வந்து லாய்க்கு இல்லை. உன்னை வந்து ஒரு மனுஷ பிறவிக்கு கூட ஐந்தறிவு உள்ள ஜீவன் கூட அந்த அந்த இப்போ ஒரு நாய் குட்டி போட்டால் கூட அந்த அந்த குட்டியை அது அப்படி பார்க்கும், அடுத்தவங்களும் தொட விடாது. அந்த அளவுக்கு குட்டி போட்டு அது வந்து வளர்க்குது. நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமாக பிறந்துட்டு நீ உன் ஒரு பெத்த பிள்ளைய கூட பார்க்கலன்னா நீ அந்த நாயை விட கேவலம்தான். நீ அதுக்கு கூட தகுதி இல்லை மொத்தத்தில். நன்றி.